பாருங்க, இன்னைக்கு சாயங்காலமாக ரெண்டு ஏக்கர் வெட்டி கட்டுறதுக்கு வந்துக்கிறேங்க. ஆளுக்கு அஞ்சு அஞ்சு கால் பிடிச்சி வெட்டி கட்டுறேங்க. லைட்டாக குட்டை வருது, அது காஞ்சிருச்சு, அதனால் பாருங்க, ஆளுக்கு அஞ்சு அஞ்சு கால் பிடிச்சி வெட்டி கட்டிட்டு இருக்கிறேங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கரா. இப்போ மொதல் சரவு போயிட்டு இருக்கிறேங்க. அங்கேருந்து பிடிச்சிட்டு முடிஞ்ச வரைக்கும் வெட்டி கட்டுவோங்க. மீதி வந்து காலையில் தான் வெட்டி கட்டணும்.
தம்பி அப்படியே வாய்க்கால் கொஞ்சம் போட்டு விட்றா, கூட்டி வந்துடுறேன்.
பாருங்க, தலை விழுந்து வெட்டிட்டு வந்துட்டேங்க.
பாரு பிடிக்கல, சும்மா மேலா மண்ணு கடிக்கல வாய்க்காலுக்கு அப்படி இருந்துச்சு. என்ன பண்றது?
பாருங்க, இது ஏழு வருஷம் நாங்கள் தான். இப்போ மண் எடுத்து காட்டுறது நாங்கள் தான். பாருங்க, தலை விழுந்தே வந்துட்டேங்க. இன்னும் ஒரு சரவு இருக்குது. இப்போ வெட்டி கட்டிகிட்டே இருக்கிறேங்க. மழையும் வந்துடுச்சு. மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. மழை கம்மியாக போனால் இப்பயே வெட்டி கட்டிடுவாங்க, இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது கனமாக பெஞ்சுன்னா. பாருங்க, மழை தூருது பாருங்க. பாருங்க, ஒரு செரவு தலை விழுந்து கொண்டு வந்துட்டுங்க. தலைவுக்கு வந்துட்டுங்க. மழை அப்படியே தூறிட்டே இருக்குது. மழை தூறதை கூட பார்க்காத வெட்டி கட்டிட்டு இருக்கிறேங்க. கால் காலாக பிடிச்சி.
சும்மா லைட்டான தூறல் தான். இது போனோடனே திருப்பியும் வெட்டி கட்ட ஆரம்பிச்சிருவோங்க. இன்னும் ஒரே சரவருக்கு முடிஞ்சிருந்து வெட்டி கட்டிடுவோங்க இன்றைக்கி. பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், ஒரு சரவு முடிச்சுட்டு இன்னொரு சரவு அவ்வளோதான் வெட்டி கட்டிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. பாருங்கள், ஒரு சரவு தளவு கொண்டு போயிட்டு அடுத்தது உரம் போட போட வெட்டி கட்டிகிட்டே வந்துட்டு இருக்கிறாங்க. மழையாகம் விட்ட உடனே மழையாகம் விட்டோடனே மழை வெயில் சுள்ளுன்னு அடிக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. மொத்த வயலுமே தலை விழுந்து கொத்திட்டு வந்தாச்சு. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, அவ்வளோதான் இருக்குது. இந்த மூளை கொஞ்சம் இருக்குது, அவ்வளோதான். பொழுது போயிடுச்சு. இன்னொரு கொஞ்சம் நேரம் தான் இருக்குது, அதுக்குள்ளே கொத்தி முடிச்சிருவோங்க.
பெருமாளே, ஒரு கால் தளவுக்கு வரணும்பா. அப்படி பார்த்தா புரோஜனம் இல்லை. தப்பா போயிடும், கால் நின்று போயிடும். நீ ஒரு கால் தானே தளவுக்கு போய்க்கிறா? ஆமா. நீ அண்ணா ஒரு கால் போய் கொத்தணும். ஏன்? நீ அங்கே கொத்திருக்கியா? நாங்கள் தான் கொத்திட்டு வரோங்க. ஏய், ரெண்டு கால் கொஞ்சம்.
பாருங்கள், அவ்வளோதான் மொத்த வயலுமே கொத்தி கட்டிட்டுங்க. வேலைன்னு ஸ்டார்ட் பண்ணிட்டா எப்பயுமே வேகமாக தான் செய்வோங்க. அந்த மொல்ல மொல்லா தொட்டு தொட்டு பார்க்குற பழக்கம் இல்லை. அவ்வளோதான், இன்னொரு கொஞ்சம் தான் இருக்குது. இது ஒரு கொஞ்சம் தான் இருக்குது. மொத்தமே முடிஞ்சிருச்சு. இன்னொரு கொஞ்சம் தான் இருக்குது. இவ்வளோ காடு தான் இருக்குது. பாருங்கள், ரெண்டு ஏக்கராவும் வெட்டி கட்டிட்டு கிளம்பிட்டோம். மாமா இங்கே பாரு
மாமா
பாருங்கள், விவசாயத்தை நேசிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
போட்டு பாரு மாமா, வந்து கூப்பிட்டு காடு கொத்தி கொடுத்துட்றான்.
பாருங்கள், ரெண்டு ஏக்கரா முடிஞ்சுச்சு.
ஃப்ரீயாக கொத்தி கொடுத்துட்றேன் மாமா.
பாருங்கள் பாருங்கள், அவ்வளோதான் பொழுதே போயிடுச்சு. அவ்வளோதான் மொத்த வயலுமே முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். வெட்டி காட்டணும் முன்னாடி.